Hi friends and families, Priya homemade herbal hair ஆயிலுக்கு எல்லோரும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. Priya homemade herbal hair oil எப்படி யூஸ் பண்ணணுன்றதை ஒருத்தவங்க வீடியோவாக கேட்டிருந்தாங்க. சிஸ்டர், நீங்கள் வீடியோவாக போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. Priya herbal homemade hair oil எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ மண்டே நீங்கள் என்கிட்டேருந்து ஆயில் வாங்குறீங்க அப்படின்னா மண்டே நைட்டே நீங்கள் ஆயிலை வந்து ஒரு 10 நிமிஷம் மசாஜ் பண்ணுற மாதிரி ஆயிலை தேய்ச்சி விட்டுக்கலாம். நல்லா எல்லா இடத்தையுமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஆயில் தேய்ச்சிட்டு ரிலாக்ஸாக மசாஜ் கொடுங்க. நீங்கள் தலைக்கு மசாஜ் கொடுக்கறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது, ரிலாக்ஸாகவும் இருக்கும், மைண்டும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மசாஜ் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸாக மசாஜ் கொடுத்துக்கோங்க. மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் எப்படி ஹேர் ஸ்டைல் சீவிங்களோ அதே போலவே சீவிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, முடி கொட்டாது, எதுவுமே ஆகாது. அப்படியே விட்டுன்னு மறுநாள் மார்னிங் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிடலாம். எப்பயும் போல் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரியே அந்த மாதிரியே பண்ணிடலாம். சீயக்காய் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது, முடி கொட்டுறது அதிகமாக ஸ்டாப் ஆகும். நீங்கள் எதனா ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் எதனா கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் சீயக்காய் இல்லைன்னா ஹோம்மேடில் யூஸ் பண்ணுற ஷாம்பு மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம், அதுவுமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஹோம்மேடில் ஷாம்பு வேணும் அப்படின்னா இப்போ நம்ம வீட்டிலே செய்கிற ஷாம்பு வந்து 1 வீக் தான் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணணும். ஸோ வேணுன்றவங்க டிஎம் பண்ணுங்கள், அதுவுமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க டிஎம் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷாம்புமே ப்ரிப்பேர் பண்ணி தந்துட்டு இருக்கிறோம். ஷாம்பு போட்டு இல்லைன்னா சீயக்காய் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஹேர் ட்ரையரோ இல்லை முடியை வந்து அடிக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் நார்மலாக வெயிலில் காய வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வெயிலில் நின்று காய வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பெனிஃபிட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, ஒரு சூப்பரான மோட்டிவேஷனாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ மார்னிங் எழுந்து தலை குளிச்சுட்டு வெயிலில் காய வைங்க. அப்படி டைம் இல்லாதவங்க உங்களால் எவ்வளோ சீக்கிரம் காய வச்சுக்க முடியுமோ காய வச்சுட்டு தான் போகணும். நீங்கள் காய வைக்காமல் அப்படியே முடியை சீவுறதுனால தான் அதிகமாக வந்து ஹேர் ஃபால் ஆகுது. அதனால் வந்து முடியை காய வைக்காமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக முடியை காய வச்சிடணும். காய வச்சுட்டு நீங்கள் எந்த ஹேர் ஸ்டைல் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முடி காஞ்சதுக்கப்புறம் ஈரத்தலையோடு அதிகமாக சீவரத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடியை வந்து எவ்வளோ சாஃப்டாக ஹேண்டில் பண்ண முடியுமோ அவ்வளோ சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு எது தேவையோ அதை வந்து நம்ம அவ்வளோ சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவோம்ல, அதே போலவே முடியும் நமக்கு முடி வேணும், நம்ம நல்லா அதை கவனிச்சிக்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் ஸ்மூத்தாக அழகாகவும் முடி நல்லாவே க்ரோத் ஆகும். ஸோ அதனால் Priya homemade herbal hair oil use பண்ணுறவங்க இந்த மாதிரி முடியை ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் மெத்தடு. வீக்கில் வந்து 7 டேஸுமே நீங்கள் வந்து ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் என்னென்னா, ஒரு வாரத்தில் 7 நாள் இருக்குன்னா அந்த 7 நாளில் ஒரு 3 நாள் மட்டும் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அழுக்கு நிறைய சேருன்றதுனால ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா முடி க்ரோத் ஆகிறதுக்கும் ஹேர் கொட்டுறதும் சீக்கிரமாக ஸ்டாப் ஆகும். ஸோ நீங்கள் வந்து 3 நாள் மட்டும் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் பேக் போட்டிங்கன்னா இன்னுமே சீக்கிரமாக உங்களுக்கு முடி கொட்டுறது எல்லாமே ஸ்டாப் ஆகும். முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகணுன்றவங்க கண்டிப்பாக பிரியா ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் இருக்குன்னு எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரிவ்யூவுமே நான் போட்டுட்டு இருக்கிறேன். இது வரைக்குமே இந்த 20 டேஸ்லேயே 250 பாட்டில்ஸ்க்கு மேலே சேல் ஆகிடுச்சி. இன்றைக்கும் 200 பாட்டில்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கு நடுவில் ஒருத்தவங்க வீடியோ கேட்டு இருந்தாங்கன்றதுனால இந்த ஓன் வாய்ஸ் போட்டுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை நான் யூடியூப்பில் என்னுடைய Dani Priya சேனலில் வந்து போட்டிருப்பேன். வேணுன்றவங்க அதை பார்த்துக்கலாம். எப்படி செய்யணுன்றதையும் இந்த ஓன் வாய்ஸ்லேயும் நான் உங்களுக்கு போட்டுடுறேன். நைட்டு இன்றைக்கி மண்டே மார்னிங் தான் நீங்கள் தலை குளிக்க போகிறீங்க, நாளைக்கு தான் தலை குளிக்க போகிறீங்க அப்படின்னா மண்டே நைட்டு வெந்தயம் மட்டும் ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் எடுத்து அதை ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் மார்னிங் வந்து வெந்தயம் அது கூட சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து மூணுத்தையும் மிக்சியில் போட்டு மழ மழன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் டேரெக்டாகவே உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லைனா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு, உங்களுக்கு டைம் இருக்குன்னா அரை மணி நேரம் ஊற வச்சா கூட ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் எப்பயும் பண்ணுற மாதிரி சீயக்காய் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. சூப்பராகவே இருக்கும். ரிசல்ட் எல்லாருமே வெரி பெஸ்ட்டாக இருக்குது சிஸ்டர். கண்டிப்பாக உங்கள் ஹேர் ஆயிலை இன்னும் நாங்கள் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணுவோம், உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு நிறைய பேர். நான் டெலிவரி பண்ணுறதுக்கு நானே தான் போயிட்டு இருக்கேன். ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதும் நான் தான் பண்ணுறேன், பேக் பண்ணுறதும் நானே தான் பண்ணுறேன். என்னுடைய ஹஸ்பண்ட் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்குது. எல்லாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் டெலிவரி பண்ண போகும்போது எல்லாருமே சொல்கிறீங்க ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது, இன்னும் நீங்கள் நல்லா மேலே வருவீங்க, இது வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டீங்க, இன்னும்.